கத்தரிக்காயில என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்கு, இது யாருக்கு நல்லது, யாருக்கு நல்லதே கிடையாது, இதை நீங்க சாப்பிட்றதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜென்ரலாகவே கத்தரிக்காயில் விட்டமின் சி, இரும்பு சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் fibre, manganese, potassium, folate, vitamin K, vitamin B, magnesium, செம்பு, திரிப்டோபன், கலோரி அப்படின்னு சொல்லிட்டு கத்தரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்கு. கத்தரிக்காய் யார் சாப்பிட்றது நல்லது அப்படின்னா ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டிருக்கவங்களுக்கு கத்தரிக்காய் ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து கத்தரிக்காயை குக் பண்ணி அவங்க சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உடல் சூட்டை தக்க வச்சுக்க விரும்புறவங்களும் இந்த மாதிரி கத்தரிக்காயை சாப்பிடலாம். கத்தரிக்காய் சாப்பிட்றது யாருக்கு நல்லதே இல்லை அப்படின்னா சரும நோயால பாதிக்கப்பட்டவங்க, சருமத்துல புண், அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறவங்க கத்தரிக்காயை சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கத்தரிக்காயை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா அலர்ஜி அப்படின்றது இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். இதனால உங்களுக்கு அரிப்பு மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படும். அதே மாதிரி ஆபரேஷன் பண்ணி இருக்கிறவங்களும் ஃபர்ஸ்ட் 3 மாசத்துக்கு கத்தரிக்காயை அவங்களுடைய உணவுகள்ல சேர்த்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்குங்க. கத்தரிக்காய் சாப்பிட்றது பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கத்தரிக்காய் சாப்பிட்றது உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளை ரெடியூஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய நரம்புகளை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும் நீங்க கத்தரிக்காய் சாப்பிடலாம். நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்க கத்தரிக்காய் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய நீரிழிவு நோயை கண்ட்ரோல் பண்ண முடியும். கத்தரிக்காய் சாப்பிட்றது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபேட்டோட அளவை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய இதயத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளட் பிரஷரை ரெடியூஸ் பண்றதுக்கும் நீங்க கத்தரிக்காய் சாப்பிட்றது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி கத்தரிக்காய் அப்படின்னாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இதுல எந்த கத்தரிக்காயை சாப்பிடுறது அப்படின்றது நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும். ஊதா நிறம், அதாவது ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய கத்தரிக்காயை நீங்க உங்க உணவுகள்ல சேர்த்து சாப்பிடுறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.